Communication is failed is everything is failed அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ஆக்டிவிட்டிக்கும் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல் நீங்கள் சேட்டலைட் மொபைலாக இருக்கலாம், இல்லை நார்மல் ஃபோனாக இருக்கலாம், எல்லாமே பார்த்தீங்கன்னா டேப்பிங் உட்படுத்துவாங்க. அது சர்வேலன்ஸ் ரேடாரில் தான் இருக்கும். அதனால் மேஜர் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கலாம், இல்லை வந்து ஸ்பைஸாக இருக்கலாம், அவங்க என்னென்னா டெட் அண்ட் ட்ராப் மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக இந்த டெல்லி கார் பிளாஸ்ட் அட்டாக்கில் பார்த்தீங்கன்னா இவங்களும் அந்த டெட் அண்ட் ட்ராப் மெத்தடை தான் யூஸ் பண்ணுறாங்க. டெட் அண்ட் ட்ராப் அப்படிங்கிறது ஒரு இமெயிலை ரெண்டு பேர் பயன்படுத்துவாங்க. அந்த இமெயிலில் அவங்க என்ன அனுப்பணுமோ மெசேஜை அதை டைப் பண்ணுவாங்க. அதை டைப் பண்ணி சென்ட் பண்ண மாட்டாங்க, அதை டிராஃப்டில் சேவ் பண்ணிவிடுவாங்க. அடுத்த ஆள் அதே இமெயிலை லாக் பண்ணி அதில் போயிட்டு பார்ப்பாங்க. அந்த டிராஃப்டில் அவங்க என்ன மெசேஜோ அதை படிச்சுட்டு திரும்ப அதை டிலீட் பண்ணுவாங்க. இந்த மெத்தடில் எல்லாம் இவங்க வந்துட்டு சர்வேலன்ஸாக தப்பிச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிக்கவும் முடியல. இதனால.